எப்படி கரண்ட் ஷாக் அடிச்சா எப்படி செயலற்று போகும், அந்த மாதிரி என் கை காலெல்லாம் அத்தனை நரம்புகளும் செயலற்று போயிடுச்சு. அப்படியே விழுந்துட்டேன். விழுந்துட்டு அப்படியே அப்படியே அவங்க வந்துட்டாங்க. வந்து அதெல்லாம் பாக்கெட்டெல்லாம் செக் பண்ணிட்டாங்க. நான் புரண்டு அழும்போது அபய குரல் இட்டேன். எப்படி என்றால், ஓ தேவனே, ஓ தேவனே என்று சொல்லி அபய குரல் இட்டேன். அபய குரல் இட்டும் போது அவங்க ஒரே ஓட்டம், அவங்க ஒரு செகண்ட் கூட நிக்கல, ஒரே செகண்ட் கூட நிக்கல, எழுந்து ஒரே ஓட்டம் வண்டி எடுத்து ஓடி போயிட்டாங்க. ஆண்டவர் இப்படியெல்லாம் நமக்கு அடைக்கலாம இருந்து பாதுகாத்து வருகிறார். என்னை பாதுகாத்து வந்தார், சுகத்தை கொடுத்தாரு. அந்த கும்பலிலிருந்து என்னை தப்ப வைத்து நான் எழுந்து போட்டேன். கொஞ்ச தொலைவு நடந்து போகும்போது என் இங்க நெத்தி அடி பாருங்க வீங்கி இருக்கு கொஞ்சம். அங்க அந்த இடத்துல பெரிய காயம், அந்த இடத்துல இங்க காயம், மூக்கில் காயம். இந்த விரல்ல ஒரு செகண்ட், இந்த பெரிய விரல்ல வந்து நெகம் வந்து ஒரே செகண்ட் எழுந்து பக்கம் விழுந்துருச்சு. கொஞ்ச தொலைவு நடந்து போகும்போது எப்படி என்றால், நான் அந்த பொது இடம் வந்து இருக்கிறது, யார் கண்களுக்கு தெரியக்கூடாது, பொது மனுஷர்கிட்ட மாட்டிக்க கூடாது இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக நடந்து போயிட்டேன். அப்போ போயிட்டு கொஞ்ச தொலைவு நடந்து போகும்போது இந்த விரல் ஒரே வலி, பார்த்தா நெகமெல்லாம் நெகம் ஒரே இல்லை, நெகமே இல்லை, பிரிந்து அப்ப விழுந்துட்டு இருக்குது. நான் போயிட்டு சரி அங்கே ஒரு பைப்பு இருக்கும், அங்கே பைப்பில் போயிட்டு எல்லாம் கை முகமெல்லாம் கழுவிட்டேன். ரத்தம் பிளட் எல்லாம் வலியுது. ஏன்னா விழுந்துட்டு இப்படியே விழுந்தும் போது இதெல்லாம் இந்த இடத்துல காயம், கையில காயம், இந்த இடத்துல காயம், நிறைய காயம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதுக்கெல்லாம் தப்பு வைத்து ஆண்டவர் எனக்கு பலத்த துருகமாய் அடைக்கலமாய் இருந்து என்னை பாதுகாத்து வந்து இதுவரைக்கும் சுகத்தை தந்து வந்திருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு முன்பாக பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் எப்படி அவரை நோக்கி கூப்பிடும் போது எப்படி அடைக்கலமாய் இருக்கிறார் என்று நாம் பார்ப்போம். நாம் அவரிடத்தில் எப்படி வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவரை நம்ம இதுக்கெல்லாம் தப்பு வைத்து பாதுகாத்து அடைக்கலமாய் இருந்து வருகிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடி அவனை விடுவிப்பேன். நான் அவரிடத்தில் ஆண்டவரிடத்தில் வாஞ்சை இருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை விடுவித்தார். அந்த கும்பலத்திலிருந்து, அந்த ஆபத்திலிருந்து தப்ப வைத்தார்.